அமித்ஷாவே, ஆரிய நாயே அமித்ஷாவே, ஆரிய நாயே அமித்ஷாவே, ஆரிய நாயே அமித்ஷாவே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. ஆர் எஸ் எஸ் செல்ல பிராணி விட மாட்டோம்,
தமிழ் புலிகள் விடமாட்டோம்.
ஆர் எஸ் எஸ் செல்ல பிராணி,
ஆர் எஸ் எஸ் செல்ல பிராணி.
அமித்ஷாவே பதவி விலகு, எச்சரிக்கை, எச்சரிக்கை,
அமித்ஷாவே பதவி விலகு. எச்சரிக்கை, எச்சரிக்கை.
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவே,
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவே, பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு, தமிழ்நாடு, தமிழ்நாடு, திராவிட நாடு, திராவிட நாடு,
தமிழ்நாடு, தமிழ்நாடு, திராவிட நாடு, தமிழ்நாடு.
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியைச் சார்ந்த அமித்ஷா அவர்கள் கடந்த பாராளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி பேசியதாகவும், அம்பேத்கர் அவர்களுடைய பெயரை உச்சரித்து அவரை தாழ்வு எண்ணத்தோடு பேசிய காரணத்திற்காக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு தமிழ் புலிகள் கட்சியினுடைய போராட்டம், மதுரையில் ரயில் மறியல் போராட்டம், காவல்துறையினரின் தடுப்புகளை மீறி அத்துமீறி உள்ளே நுழைந்து தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றனர். இதனை இன்று மதுரையிலிருந்து புறப்பட வேண்டிய ரயில்கள் இந்த போராட்டத்தால் தாமதமாகி கொண்டிருக்கிறது. அதனால் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினருக்கும் அக்கட்சியினைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அந்த ரயில் செல்ல வேண்டிய பாதையிலே மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்துள்ளனர். அம்பேத்கருக்கு எதிராக பேசிய அமித்ஷாவை பதவி விலக கோரி அவருடைய கோரிக்கையும் போராட்டமும் நடந்து கொண்டிருக்கிறது. இதே போல் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ் புலிகள் கட்சியினுடைய போராட்டம், உருவ எரிப்பு போராட்டம், அமித்ஷாவின் உருவப்படம் எரிப்பு உள்ளிட்ட போராட்டங்களை தொடர்ந்து செய்து வருகின்றனர். நாளுக்கு நாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அதே போல் நேற்று முழுவதும் இதே போல் தமிழ் புலிகள் கட்சியினர் தமிழ்நாடு முழுவதும் இது இது குறித்து அம்பேத்கர் அவர்கள் பேசிய அவமதித்து பேசிய அமித்ஷாவை கண்டித்தும் பாரதிய ஜனதா கட்சியை கண்டித்தும் மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ் புலிகள் முன்னெடுத்து வருகின்றனர். பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல்பாடுகள் இந்த சமூகத்திற்கு எதிராகவும் மனித சமூகத்தை மத ரீதியாக பிரித்தாளுகிற முயற்சியிலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி கொடுத்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி பேசுவது இந்திய இறையாண்மைக்கு எதிரானதாகும். எனவே இதுபோன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடும் பாரதிய ஜனதா கட்சியினருக்கு நாளுக்கு நாள் இந்த நாட்டு மக்களிடையே மிக பெரும் எதிர்ப்பு வலுவாகிறது என்பதை இவர்கள் முன்னெடுக்கக்கூடிய போராட்டத்தை காணலாம். அதே போல் தமிழகம் முழுவதும் இது போன்ற போராட்டங்கள் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு சுயமரியாதை குரல் யூடியூப் சேனல் இன்றைக்கு அந்த போராட்ட களத்திலே நின்று முழுவதுமாக அந்த போராட்டத்தினுடைய காவல்துறையினுடைய அடக்குமுறைகளை மீறி அவர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய அந்த தடுப்புகளை மீறி அவர்கள் ரயில் மறியல் போராட்டத்தை தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்தாக வேண்டும் என்கிற ஒரே குறிக்கோளுடன் இன்றைக்கு அந்த ரயில் மறியல் போராட்டத்தை முன்னெடுத்தனர். இது இது குறித்து அந்த ரயில் நிலையம் முன்பாக இருக்கக்கூடிய பயணிகள் சிறிது பரபரப்பு ஏற்பட்டது. இங்கே வரக்கூடிய ரயில்களும் இது இது குறித்து போராட்ட செய்தி அறிந்து அங்கே இருக்கக்கூடிய செய்தி அறிந்து அங்கே இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு காவல்துறையும் மதுரை மாவட்ட காவல்துறையும் அங்கே இருக்கக்கூடிய ரயில்வே காவல்துறை இருவரும் சேர்ந்து அங்கே இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டனர். சிறிது நேரம் அவர்கள் மோடி அரசுக்கு எதிராகவும் அமித்ஷாவின் நடவடிக்கைகளை கண்டித்தும் அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து முழக்கங்களை எழுப்பி தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்தனர். அங்கே இருக்கக்கூடிய ரயில் பயணிகள் முழுவதும் இந்த போராட்டத்தினுடைய போராட்டத்தை பிரமிப்பாக பார்த்து கொண்டிருந்தனர். அதில் என்ன விஷயம் என்பதை அங்கே இருக்கக்கூடிய போராட்ட குரல்கள் மூலமாக அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். எனவே இது குறித்து தமிழ்நாட்டில் அமித்ஷா அவர்கள் ஓ தொடர்ந்து இது போன்ற ஜனநாயகத்திற்கு குரல் கொடுக்கக்கூடிய சக்திகளுக்கு எதிராக செயல்படுகிறார் என்பதையும் அவர்கள் முன்வைத்து குரல் எழுப்பியுள்ளனர். இது குறித்த ரயில் நிலையம் முன்பாக அவர்கள் தலைவர்தடல் காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட காவல்துறையினர் மூலம் அவர்கள் கைது செய்யப்பட்டு தமிழ் புலிகள் கட்சியினுடைய இந்த போராட்டம் அமைப்பு போராட்ட அறிவிப்பு நேற்றே அறிவித்ததால் இன்றைக்கு தமிழ் ரயில் நிலையம் முழுவதும் சுற்றி போலீஸ் பாதுகாப்பு பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருந்த நிலையிலும் கூட அவர்கள் மிக சாதுரியமாக அந்த ரயில் நிலையத்திற்குள் சென்று போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இது குறித்து இன்றைக்கு ரயில்வே காவல்துறை அதிகாரிகளும் சட்ட ஒழுங்கு தமிழ்நாடு சட்ட ஒழுங்கு காவல்துறை அதிகாரிகளும் இன்றைக்கு இந்த போராட்டத்தினரால் கண்டித்து போராட்டத்தினரை கைது செய்து வேனில் ஏற்றிச் சென்றிருந்தனர். தகவலுக்காக சுயமரியாதை குரல் யூடியூப் சேனல். நன்றி.
தமிழ் புலிகள் விடமாட்டோம்,
தமிழ் புலிகள் விடமாட்டோம்.
ஆர் எஸ் எஸ் செல்ல பிராணி,
ஆர் எஸ் எஸ் செல்ல பிராணி அமித்ஷாவே பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு, எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவே,
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவே
பதவி விலகு, பதவி விலகு, தமிழ்நாடு, தமிழ்நாடு, திராவிட நாடு, திராவிட நாடு,
பதவி விலகு, பதவி விலகு. தமிழ்நாடு, தமிழ்நாடு, திராவிட நாடு, தமிழ்நாடு.
அமித்ஷாவே, ஆரிய நாயே அமித்ஷாவே, பதவி விலகு, பதவி விலகு, ஆர் எஸ் எஸ் செல்ல பிராணி,
ஆரிய நாய அமித்ஷாவே, ஆரிய நாய அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு. விடமாட்டோம், விடமாட்டோம்.
தமிழ் புலிகள் விடமாட்டோம், எச்சரிக்கை, எச்சரிக்கை,
தமிழ் புலிகள் விடமாட்டோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை.
தமிழ் புலிகள் எச்சரிக்கை, பதவி விலகு, பதவி விலகு,
தமிழ் புலிகள் எச்சரிக்கை. பதவி விலகு, பதவி விலகு.
ஒன்றிய பாஜக அரசு
ஒன்றிய பாஜக அரசே
தூண்டாதே, தூண்டாதே, மத வெறியை தூண்டாதே, விடமாட்டோம், விடமாட்டோம், தமிழ் புலிகள் விடமாட்டோம்.
மத வெறியை தூண்டாதே.
பார்ப்போமா, பார்ப்போமா, ஆரியமா திராவிடமா, என்று மோதி பார்ப்போமா? விடமாட்டோம்.
அம்பேத்கரை இழிவுபடுத்திய
அம்பேத்கரை இழிவுபடுத்திய
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவே.
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவே.
விடமாட்டோம், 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 விடமாட்டோம். தமிழ் புலிகள் விடமாட்டோம்.
தமிழ் புலிகள் விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம், தமிழ் புலிகள் விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம். தமிழ் புலிகள் விடமாட்டோம்.
அமித்ஷாவை தமிழ் புலிகள் விடமாட்டோம்.
தமிழ் புலிகள் விடமாட்டோம்.
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு.
மதவெறியர் அமித்ஷாவை பதவி விலக்கு.
பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷா கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழ் புலிகள் கண்டிக்கின்றோம்.
எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. காவல்துறைக்கு எச்சரிக்கை.
விடமாட்டோம், விடமாட்டோம், தமிழ் புலிகள் விடமாட்டோம்.
தமிழ் புலிகள் விடமாட்டோம்.
அமித்ஷாவை தமிழ் புலிகள் விடமாட்டோம்.
தமிழ் புலிகள் விடமாட்டோம்.
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு.
மதவெறியர் அமித்ஷாவை பதவி விலக்கு.
பதவி விலகு, பதவி விலகு.
வணக்கம் சார், வணக்கம் சார்.
மத்திய அமைச்சர் அமித்ஷாவை தமிழ் புலிகள் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழ் புலிகள் கண்டிக்கின்றோம்.
எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. காவல்துறைக்கு எச்சரிக்கை. பாச தெரியாத காவல்துறைக்கு எச்சரிக்கை. தெரியாத காவல்துறைக்கு எச்சரிக்கை.